எதையும் நினச்சி கவலைப்படாதயா, உடற்பயிற்சி செய், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. யார்கிட்டையும் போகாத. நீ நல்லா எந்திரிச்சு கை காலை ஆட்டி நல்லா உடற்பயிற்சி பண்ணு. உட எந்திரியா முதல்ல போடாங்கிட்டு நார் அடிச்சுக்கிட்டு இருக்கான். என்னையா நார் அடிச்சுக்கிட்டு இருக்க? அங்கிட்டு போயா. ஏய் காலையில் பண்ணியா, காலை நேரத்தில் பண்ணியா? அங்கே எந்திரியா, இட்டு போயா.
அப்ப சைடில் பண்றேன்,
காலையில் பண்ணுங்கய்யா, காலையில் எந்திரிச்சு அதிகாலை எந்திரிச்சு ஓடுங்கய்யா.
அப்ப சைடில் பண்றேன்.
என்ன பாட
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
பிரதர் பாஸ் ம் ப்ரோ தலைவா வா தலைவா, உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் நான்.
என்ன? ஏங்க எனக்கு வேலை இருக்குங்க. எனக்கு உங்களை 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 பாதுகாக்கிறது எனக்கு வேலை இல்லை. உங்கள்கிட்ட பேசுறது எனக்கு அவசியம் இல்லைங்க.
நான் போடுற வாசம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், எல்லாம் எனக்கு இல்லை, எல்லாருக்குமே டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். நீ போடுறது டரு புருண்டு பார்க்கில் உட்காந்துக்கிட்டு குசு போட்டுக்கிட்டு இருக்க மனுஷன் நீலாம் தாயிலே.
சரி சரி, கோவப்படாதீங்க. வாங்க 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 வாங்க, உக்காருங்க உக்காருங்க.
இந்த ஒரு ஆள் மாதிரி பார்த்ததே இல்லை. எனக்கே ஒரு நானே டென்ஷனில் இருக்கியா, நீ ஏன் அப்படி கத்த விட்றா?
நானே நானே ஹாஸ்பிட்டல் தான் ப்ரோ ஓடி வரேன்.
நீ எதுக்கு அப்படி ஹாஸ்பிட்டல் ஓடிறியா?
ஆ என்ன டாக்டரு ரெண்டு நாளாக சொல்யூஷன் கேட்டேன்.
என்ன உனக்கு பிரச்சனை? ஆ ஆ
பார்ப்போம் பார்ப்போன்ட்டாரு.
ஆ
அங்கேருந்து ஓடி வந்துட்டேன் நான்.
ஏன் எங்கேருந்து ஓடி அந்த முதல்ல மனநல ஆஸ்பத்திரியிலேருந்து வந்து தப்பிச்சு வர்றியா?
ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்தா
எங்கேருந்து வர்ற நீ?
ஹாஸ்பிட்டலில் போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க.
ஆ
இப்படி நான் ஓர போடுறேன்னு வாசி
அட பாவி.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஆ ஆ
தனியாக ரூம் போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. போட்டு எல்லாத்தையும் நான் கொண்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு என்ன ஆகிட்டு நான் அவங்களுக்கு தெரியாமல் ஓடி வந்துட்டேன் வெளியில்.
ஆ அது நானாயா கிடச்சேன். ஏயா அங்கிட்டு போய் போடியா, உனக்கு யாராச்சும் கொல்லியா அங்கிட்டு போட்டு என்னை கொன்றாதே. நான் நான் வேலை எனக்கு வேலை கிடைக்காம அலையிறியா நான்? உனக்கு என்னையா பிரச்சனை? நான் என்னையா பண்ணணும் இப்போ நான்?
ம் அதுக்கு ஏதோ சொல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லிச்சேனா என்னையா நீனு டாக்டர் திவாகர் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க இருக்க போய் அந்த ஆள் தான் உனக்கு கரெக்டு, அந்த மனுஷன் தான் அவன் தான் உனக்கு கரெக்டு.
ம்
அவன்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் அடியா சரியாயிரும். என்னையா நீனு போயா, அந்த ஆள் தான் உனக்கு சரியான ஆள்.
இப்போ அவர்கிட்ட இருந்தா நான் ஓடியா வந்தேன் நான்.
என்னால் முடியல.
அவரை ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கியா? அதான் உன்னை கொல்ல பார்த்துருக்காப்புல அவனு.
அவர்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட்டே எடுத்திருந்தேன்.
ஆ மோசமான ஆளாச்சு அந்த ஆள். எதையும் நினச்சி கவலைப்படாதயா, உடற்பயிற்சி செய், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. யார்கிட்டையும் போகாத. நீ நல்லா எந்திரிச்சு கை காலை ஆட்டி நல்லா உடற்பயிற்சி பண்ணு. உட எந்திரியா முதல்ல, நீ எந்திரிச்ச.
உடற்பயிற்சி பண்ணா
உடற்பயிற்சினா கை காலை ஆட்டி இதுங்கணுமியா, காலை காலை ஆட்டி ஓடணும். ரா போகுமியா, எல்லாம் உடல் உடல கொல்லையா.
பண்ணா போயிருமா? அப்போ இப்போ பண்ணி பார்க்குறேன்.
என்னையா நார் அடிச்சுக்கிட்டு இருக்க? போயா. ஏய் காலையில் பண்ணியா, காலை நேரத்தில் பண்ணியா? அங்கே எந்திரியா, இட்டு போயா.
அப்போ சைடில் பண்ணுறேன்,
காலையில் பண்ணுங்கய்யா, காலையில் எந்திரிச்சு அதிகாலை எந்திரிச்சு ஓடுங்கய்யா.
அப்போ சைடில் பண்ணுறேன்,
என்ன பாடாப்படுத்துறேன் பைத்தியம் மாதிரி.
அப்புறம் லெஃப்ட் சைடு பண்ணுறேன்.
ஏ அங்கிட்டு பாடா.
அப்புறம் வேற என்ன தான் பண்ணா நீங்கள் ஒத்துக்கிறீங்க?
என்னடா ஏய் காலையில் எந்திரிச்சு ஓடியா, இந்நேரம் வந்து போட்டு நார் அடிச்சுக்கிட்டு இருக்கா மகள.
காலைல ஓடும் போது பண்ணால் நல்லா இருக்குமா?
ஆமாம் காலையில் தான் பண்ணணும் அதெல்லாம். இந்நேரம் போய் இப்போ ஒன்றா சரியாகாது.
அப்போ இப்போ ஓடுனா சரியாவாதா?
இப்போ நான் உனக்கு எப்படி சரியாகும்? டர்ரு டர்ருன்னு போட்டுக்கிட்டு இருக்க. சை தூ போயா அங்கிட்டு அப்படி போயா.
எப்பாடா பைத்தியங்கிட்ட மாட்டிக்கிட்ட முழிக்கிறேனே நான். வண்டை எடுத்து உடச்ச போண்டா, ஹெல்மெட் எடுத்து போடாங்கிட்டு நார் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.